அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் அப்பன் வடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வழி மேல் ஒரு ஜோதி பிழம்பு முந்தோம் அந்த சுப்பையன் போல் புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பனி இரண்டையும் கண்டவின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் ஆயினும் சென்று பணிந்திடுவோம் பக்தென்றே திறந்திருக்கும் பழனியை கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் கொத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம் ஆறு மறுவதும் மன இருவதும் மாணி நடந்து செல்வோம் சின்ன ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊருகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ள உள்ளதை என்னவன் கோவிலுக்கு தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் வச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய்வனும் ஆய்வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வழி வெலுக்கு மேல் ஒரு ஜோதிப்பிழம் உண்டோ அந்த சுப்பை என்போன் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வெழுக்கு மேல் ஒரு ஜோதிப்பிழம்பும் உண்டோ அந்த சுப்பை என்போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம்பனி ரெண்டையும் கண்டவின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்தில் வேலனை வெல்வதுண்டோம் சித்தர் வணங்கிய சேவர் கொடியோரை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம் அங்கு bala விஷேகமும் தீனா விஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்ட ஆயுதம் அல்லவா அந்த சித்திர வள்ளியும் ஜடையில் மற்றொரு செட்டி மகளல்லவா கொட்டிக் கொடுப்பவன் கோவிலை பாட்டிட கோஷமிட்டொளிடுவோம் முள்ளும் க கட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்வோம் ஆறு மறுவதும் மன இருவதும் மாணி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊருகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை என்னவன் கோவிலுக்கு தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேளந்திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி தள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் காவலில் நின்றிருப்பான் அங்கு கல்லடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வழி வெழுக்கு மேல் ஒரு ஜோதிப்பிழம்பு முந்தோ அந்த சுப்பையன் போல ஒரு தெய்வத்தை சொல்ல மொழியும் வெள்ளி ரெண்டையும் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் மற்றும் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் வடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வழி மேலுக்கு மேல் ஒரு ஜோதிப்பிழங்கும் உண்டோ அந்த சுப்பை என்போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் தோள்ளி வெள்ளி முகம்பனி ரெண்டையும் கண்டவின் வேறொரு உண்டோ ாயினும்ித்தர்ோரை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தன் பழனியை கண்டுகொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் புத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம் மன இருவதும் நடந்து செல்வோம் சின்ன ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ள என்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலந்திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் காலம் நடையனில் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி பள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி அப்பன் வடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வெலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பு முண்டோ அந்த சுப்பையன் போல் ஒரு தெய் சொன்ன மொழியும் உண்டோ வெள்ளி முகம்பனி ரெண்டையும் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் வாச்சம் தவிர்ப்பவன் பவன் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்க வடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வெழுக்கு மேல ஒரு பிழம்பு உண்டோ அந்த சுப்பையன் என் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம்பனி ரெண்டையும் கண்டவின் வேறொரு சொர்க்கம் உண்டோ ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவற் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம் நடந்து செல்வோம் சின்ன ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம்